வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் P.RaviKumar. இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்கர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த குரு வக்கரமாகும் தருணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் தை மாதம் 22ஆம் தேதி வரை. அதே ஆங்கிலத்துக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2024 ஆரம்பித்து 4ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 119 நாட்கள் குரு வந்து வக்ரத்தில் வராரு. இப்போ குரு வந்து வக்ரத்தில் வராரு அப்படின்னா, இப்போ வந்து வக்ரம் அப்படின்னா என்ன? பின்னோக்கி நகர்ந்து வர்றதுக்கு பேர் தான் வக்ரம். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிஷப ராசியில் தான் இப்போ குரு வந்து இருக்கார். சுக்கிரனுடைய வீட்டில் இன்றைக்கி வந்து ரிஷப ராசியில் குரு வந்து இருக்கார். வக்ரம் அடையும் போது இப்போ அதே வந்து பார்த்தோன்னா ரிஷப ராசியிலேயே வக்ரம் அடைஞ்சு ரிஷப ராசியிலேயே வக்ரத்தையும் முடிச்சுக்கிறாருங்க. அப்படி ஆகும்போது காலச்சக்கரத்தின் முதலாவது ராசியான மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு வக்ரம் 119 நாட்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம விளக்கமாக விரிவாக பார்க்க போகிறோங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மேச ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது பகவானுடைய நட்சத்திரமான அசுவினி நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமான பரணி நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சூரிய பகவானுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் 1 பாதம். அப்போ இந்த 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ராசி, அதாவது முதலாவது ராசி மேச ராசி. இந்த மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு வக்ரம் இந்த 119 நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக கடந்த காலத்தில், ஏன்னா கிட்டத்தட்ட இந்த மே மாதம் 1ஆம் தேதிக்கு முன்னாடி குரு வந்து வக்ரம் அடைஞ்சு அதாவது குரு வந்து உங்கள் வீட்டில் தான் இருந்தார். அப்படி பார்த்தீங்கன்னா மே மாதம் 1ஆம் தேதி என்ன பண்ணிட்டாருன்னா, மேச ராசியில் இருந்த குரு பகவான் வந்து ரிஷப ராசிக்கு போயிட்டார். பொதுவாக குரு வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு சுப கிரகம்னு சொல்லுவாங்க. குரு பகவான் வந்து சுப கிரகம்னு சொல்லலாம். அதே மாதிரி நவகிரகத்திலேயே ஒரு அதாவதுன்றது வந்து பொதுவாக ஒரு ராஜா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான் சொல்லுவோம். அதுக்காக தான் குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு கொடுக்கறது யாராலையுமே தடுக்க முடியாது, சரிங்களா? குரு கொடுத்தா கோடி கோடியே கொடுத்துருவாராம். அப்படி இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கர நிலை அடையும் போது அதாவது ஆக்ரோஷ நிலைக்கு வந்துடுவார். பொதுவாக வக்கரம் அப்படின்னா ஆக்ரோஷ நிலைக்கு வந்துடுவார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலம் உங்கள் ராசியில் தான் குரு பகவான் இருந்தார். அப்போ இந்த மே மாதம் 1ஆம் தேதி தான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு போனார்.
அப்போ அந்த ஜென்மத்தில் குரு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலத்துக்கு உங்களுக்கு எந்த வேலையுமே செய்யலை. தொழில் முடக்கம், குடுக்கல் வாங்கல் வகையில் தேவையில்லாத சங்கடம், படித்த படிப்புக்கு உண்டான பலன் இல்லாமல் தேவையில்லாமல் விரயங்கள் பண்ணிவிட்டு பொதுவாக அந்த ஒரு வருஷ காலமாக ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டீங்க. பொதுவாக ஜென்மத்தில் வந்து ஒரு குரு இருக்கும்போது அந்த குரு வந்து வேலை செய்ய மாட்டார். அப்படி வந்து உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கும்போது எந்த வேலையும் செய்யலை. அப்போ இந்த மே மாதம் 1ஆம் தேதி அப்போ தான் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து ரிஷப ராசிக்கு போனார் இல்லைங்களா? அப்போ அந்த ரிஷப ராசிக்கு போகும்போது இப்போ உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இன்றைக்கி குரு இருக்கார். பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்வி ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ மேச ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 மாதம் கல்வி கண்டிப்பாக மேச ராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்குன்றதுல எந்த மாற்றம் கிடையாது. இதுக்கு முன்னாடி படிப்பு தாமதமாக படிச்சிருந்தாலும் சரி, ரெண்டாவது படிப்பு வந்து வேண்டாம்னு நினச்சிருந்தாலும் சரி, இல்லை அந்த படிப்பில் நிறைய குழப்பங்களோடு படிச்சிருந்தாலும் அதுக்கு உண்டான ஒரு சரியான ஒரு தெளிவுன்றது இந்த 4 மாதம் கிடைச்சிரும். அப்போ படிப்பு நிச்சயம் சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தில் போய் குரு இருக்கிறார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து கடந்த காலத்தில் கடன் பிரச்சனை கண்டிப்பாக நிறைய இருக்கும். அதனால மன உளைச்சல் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். அதாவதுன்றது மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, சொத்து வாங்குவீங்கன்னு சொல்கிறத விட நமக்கு வந்து கடன் இல்லாத கஞ்சி குடித்தா கூட நான் நிம்மதியாக இருப்பேனா அப்படின்ற அந்த உடைய சூழல் இப்போ உங்களுக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது நிச்சயம் உங்களுக்கு இந்த உடைய 4 மாதம் மேச ராசிக்காரங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக எந்த காரணத்தை கொண்டும் மாற்றமே இல்லை. நிச்சயமாக உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். தொழில் ரீதியாக இருந்து வந்த சங்கடங்கள், அதாவது உங்களுக்கும் முதலாளிக்கோ உங்களுக்கும் மேனேஜருக்கு, ரெண்டாவது நீங்கள் செய்கிற இடத்துல இல்லை நீங்களே ஒரு முதலாளியாக இருந்து ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதாவதுன்றது கஸ்டமருக்கு இது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சங்கட சலுப்புகள் இருந்தாலும் அந்த தொழிலில் இருக்கிற சங்கடங்கள் கண்டிப்பாக விலகும். அதே மாதிரி குடும்பஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால உங்கள் குடும்பத்துக்குள்ளார இப்போ கணவன் மனைவிக்குள்ளார பார்த்தீங்கன்னா நிச்சயம் சின்ன சின்ன ஒரு வாய் சண்டைகள், மனசங்கடங்கள், கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை இல்லை, இல்லை குடும்பத்தில் வந்து கருத்து வேறுபடுறதுனால தனித்தனியாக நம்ம பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒன்றா சேர்க்கக்கூடிய ஒரு நேரம்தான் இந்த ஒரு நேரம். சரிங்களா? அப்போ 100% எந்த அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு வந்து கடந்த காலத்தில் கஷ்டப்பட்டிருந்தாலும் இந்த 4 மாதத்துக்கு உங்களுடைய தேவை இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்குமே ஒவ்வொரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்கும். நம்ம இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, தொழில் ஆரம்பிக்கலாமா, வண்டி வாகனம் வாங்கலாமா, இந்த மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்களுக்கு நிச்சயம் உங்களோட அந்த எதிர்பார்ப்பு கண்டிப்பாக பூர்த்தியாகும். ஏன்னா மேச ராசிக்கு குரு பகவான் வந்து பகையானவராக இருந்தால் கூட இப்போ உங்கள் ராசிக்கு 2ஆம் பாவகத்தில் இருக்கிறாருங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதையும் தாண்டி நான் வந்து தொழிலுக்காக வேண்டி வெளிநாடு போகலான் இருக்கேன், வெளி மாநிலம் போகலான் இருக்கேன், இதெல்லாம் எனக்கு என் ஜாதகத்தில் வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு வந்து அதாவது சுய ஜாதகன்றது ஒன்று இருக்கு இல்லையா, உங்கள் சுய ஜாதகத்தில் குரு வந்து ஆட்சியாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். இல்லை அதாவது உச்சமாக இருந்தால் கூட உங்களுடைய ஜாதகம் சூப்பராக இருக்கும். அதே உங்கள் சுய ஜாதகத்தில் குரு வந்து நீச்சமாக இருந்தார் அப்படின்னா இந்த வேலை எதுவுமே உங்களுக்கு செய்யாது. ஏன்னா நம்ம சுய ஜாதகன்றது ஒன்று இருக்குல்ல. இப்போ மேசராசியில் பிறந்தவங்க 1 கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த 1 கோடி பேருக்குமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரே வயசு இருக்கிறதில்ல, ஒரே திசை புத்தி அந்தரம் நடக்கிறதில்ல. இப்போ இந்த மேசராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு திசையோ குருவுடைய புத்தியோ குருவுடைய அந்தரமோ இதெல்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார், அது ஒரு நல்ல ஒரு விஷயம், புரியுதுங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு வந்து தொழில் மாற்றம் இதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு இப்போ மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா 5ஆம் இடம் சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். இப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் சூரியன் எந்த இடத்துல இருக்கிறாருன்னு பாருங்கள். 5ஆம் இடத்துக்கு அதிபதிக்கு உண்டான சூரிய பகவான் அவர் நல்ல நிலைமையில இருந்துட்டார் அப்படின்னா நிச்சயமாக இந்த 4 மாதம் முடிகிறதுக்குள்ளார குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கொடுத்தே தீருவார். சரிங்களா? புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு சூரியன் நல்ல இடத்துல இருக்கிறாருன்னு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு திருமணத்துக்கு அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா துலா ராசி, 7ஆம் வீட்டுக்கு அதிபதி துலாம் ராசி. அந்த துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாருன்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு திருமணத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் அவர் உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ நல்ல நிலமையில இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல நிலமையில இருந்துட்டாருன்னா இந்த 4 மாதத்தில் ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆகாது இருக்கிறவங்களுக்கு, திருமணம் தடையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயம் இப்போ கல்யாண பலம் சூப்பராக இருக்குதுன்னு சொல்கிறதுல மாற்றம் இல்லை. ஏன்னா இந்த 4 மாதத்தில் கண்டிப்பாக கல்யாணம் ஆகிடும். அப்போ பொதுவாக நாம் ஒரு பொது பலனுக்கும் நம்ம சுய ஜாதகத்துக்கும் ரெண்டுக்கும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். அப்போ அந்த கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம சுய ஜாதகம், ஏன்னா கோச்சாரத்தில் இப்போ கிரகங்கள் எங்கே இருக்கிறாருன்றதா கிடையாது. ஏன்னா ஒரு மாதத்தில் இப்போ சூரியன், புதன், இப்போ வந்து சுக்கிரன் இதெல்லாம் ஒரு மாதத்தில் மாறிடுவார். ஆனால் நம்ம ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரு, சுய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரு அது பாருங்கள். அப்போ இந்த மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சனி இப்போ உங்கள் ராசி 3ஆம் இடமா பார்த்துட்டு இருக்கிறார். பொதுவாக வந்து சனி இப்போ எங்கே இருக்கிறாருன்னா கும்பராசியில் இருக்கிறார்.
அப்போ கும்பராசியில் சனி இருந்து இப்போ அவருமே பார்த்தீங்கன்னா வக்கரம் அடைஞ்சு தான் நிற்கிறார். அப்போ வக்கர கிரகம் அடைஞ்ச சனி பகவான், சனியுடைய பார்வை 3, 7, 10. அப்போ மூணாம் இடமா யார் பார்க்குறாரு? உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்போ வக்கரம் அடைஞ்ச சனி பகவான் உங்கள் ராசி பார்க்குறாரு. சனி யாருன்னா தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி. இப்போ அவரே நம்ம ராசி டைரெக்டாக பார்க்குறாரு இல்லையா? ஏன்னா சனி வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க சனி வந்து கெட்டவன், நல்லது பண்ண மாட்டான்னு. ஆனால் அப்படி கிடையாது. சனி வந்து எப்பயுமே 3 பேர்த்துக்கு நல்லது பண்ணுவார். 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது கும்பராசியிலிருந்து 3ஆம் இடமா மேச ராசி தான் பார்க்குறாரு. சனி பகவான் வந்து தொழில் காரகன், தொழிலுக்கு அதிபதி. அவரே உங்களை டைரெக்டாக பார்க்குறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரு வக்கரம் அடையும் போது இந்த 4 மாதம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிறு குறு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஏதாவது இப்போ செய்யலாமா, ஆரம்பிக்கலாமா, ஆரம்பித்தா நமக்கு நல்லா இருக்குமா, இதெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகம் நல்லபடியாக இருந்துச்சுன்னா இந்த 4 மாதத்தில், அதாவது 119 நாள் முடிகிறதுக்குள்ளார, தை மாதம் 22ஆம் தேதிக்குள்ளார, அதாவது பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதிக்குள்ளார உங்களுடைய தேவையற்ற வாழ்க்கை என்ன, உங்களுடைய தேவை என்ன, கண்டிப்பாக அது உங்களுக்கு நடக்கிறதுக்கு 90% உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி மேசராசியில் பிறந்த ஒரு கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா 1 கோடி பேருக்கு ஒரே வயசு கிடையாது, ஒரே திசை புத்தி கிடையாது இல்லைங்களா? அப்போ உங்கள் ஜாதகத்துக்கு இது மேட்ச் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுடைய காலகட்டம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய், அப்படி பார்த்தீங்கன்னா சகோதர ஸ்தானத்துக்கு அதிபதி. அப்போ உங்களுக்கு அண்ணன் தம்பினாலேயோ கூட பிறந்தவங்களாலேயோ இந்த உடைய வக்கரம் முடிகிறதுக்குள்ளார ஏதாவது ஒரு ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது பிரிஞ்ச ஒரு உறவு நட்பு கண்டிப்பாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலுமே பொதுவாக இன்றைக்கி காலகட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குரு வந்து சுபகிரகம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஏன்னா என்றைக்குமே குரு வந்து ஒருத்தர் வளர்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவர் யாருன்னா குரு தான். அழிக்கிறவர் வந்து குரு எந்த காரணத்தை கொண்டு அழிக்கவே மாட்டார். அப்படியேப்பட்டவர் உங்கள் ராசிக்கு 2ஆம் பாவகத்தில் வந்தது மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பலம், ஒரு பிரசாதம்னே சொல்லலாம். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ நமக்கு என்ன தொழில் செய்தால் நல்லாயிருக்கும், நம்ம எந்த துறையில் போனால் நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் வாழ்க்கையில் ரொம்ப போராடிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு ஒரு கமிட்மெண்ட் வச்சுருப்பாங்க, இது பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, இப்படி இருக்கலாமான்றது நிறைய ஆசை இருக்கும். ஆனால் அது எல்லாமே மாறி லைஃபே பார்த்தீங்கன்னா வீணாக்கிட்டு உக்காந்துருப்பாங்க.
இளமை இருக்கும்போது சாதிச்சுக்கோ, முதுமை இருக்கும்போது படுத்துக்கோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். எந்த துறையில் போகலாம், எது செஞ்சால் நல்லாயிருக்கும், நமக்கு எந்த தொழில் நல்லாயிருக்கும், மொத்தத்தில் நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்மளோட வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், இது எல்லாமே உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். பார்த்துக்கிட்டு இந்த உடைய குரு வக்கரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி சில விஷயங்கள் மேட்ச் ஆச்சு அப்படின்னா இந்த 4 மாதம் முடிகிறதுக்குள்ளார தொழில் மாற்றங்கள் நடக்கலாம், ப்ரமோஷன்கள் எதிர்பார்க்கறது கிடைக்கலாம், மெயினாக கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வரலாம், அத்தியாவசிய பொருட்கள் நம்ம வாங்கி 4 பேர்த்துக்கு தகுந்த மாதிரி கண்ணியமாக வாழலாம். சரிங்களா? முதல்ல பாருங்கள், உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் எதாக இருந்தாலும் ஒரு முடிவெடுங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.